ஆச்சு, வந்துருங்க, லேட் பண்ணிடாதீங்க. Sports club Vellalur, Alavai Muthupatti. Tamaraki sports club Thamaraki Topless காலை நினைவாக நாமனூர். அதனை அடுத்து சண்டியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி. அதனை அடுத்து Puvipatti Rakkayamman sports club Uranganpatti. First half first time out Peranipatti. Peranipatti 3, Ilayangudi 1. Third raid Peranipatti அணியினருக்கு 2 or die raid. Ilayangudi 1, Peranipatti 3. Third raid 2 or die raid. Ilayangudi 2, Peranipatti 4.
இதற்கு அடுத்தபடியாக Thamaraki sports club Thamaraki top காலலிஸ் நாமனூர். அண்ணே ரெடியா இருந்துங்கண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே இறங்கிடணும். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 4-4. இளையாங்குடி 4, பேரணிப்பட்டி 4. பேரணிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 4-4.
அமைக்க கூடாது.
இளையாங்குடி 5, பேரணிப்பட்டி 4. ஒரு புள்ளி முன்னிலையில் இளையாங்குடி. இதற்கு அடுத்தபடியாக Thamaraki sports club Thamaraki டாப்லிஸ் காலை நினைவாக Namanur. First half first time out Ilayangudi. Ilayangudi 5, Peranipatti 4. ஒரு புள்ளி முன்னிலையில் இளையாங்குடி. Third raid, 2 or 2 raid. Ilayangudi அணியினருக்கு third raid, 2 or 2 raid.
Ilayangudi 5, Peranipatti 4.
இளையாங்குடி 7, பேரணிப்பட்டி 4. 3 புள்ளி முன்னிலை இளையாங்குடி.
கையில வச்சிரு, கையில வச்சிரு.
ஸ்கோர் அப்டேட் பண்ணுங்க. இளையாங்குடி 10 வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். இளையாங்குடி 10 வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். இளையாங்குடி 11 வெற்றி புள்ளிகள், பேரணிப்பட்டி 5 வெற்றி புள்ளிகள். கடைசி 5 நிமிடம் ஆட்டக்கார கவனத்துக்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். அண்ணே தமராக்கி நாமனூர் வந்துருங்கண்ணே. நாமனூர் தமராக்கி ரவுண்டு முடிய போது ரெடியா இருந்துக்காங்க. பேரணிப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்
ரைட்.
இளையான்குடி 12, பேரணிப்பட்டி 5. Third raid two or raid. அண்ணே தமராக்கி நாமனூர் வந்துருங்கண்ணே.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். ஆட்டக்கார கவனத்துக்கு கடைசி 4 நிமிடம். தமராக்கி நாமனூர். இதற்கு அடுத்தபடியாக ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு, லேட் பண்ணிடாம இறங்கிருங்க. இளையான்குடி
அண்ணே அந்த கோடுக்காங்க வாங்கண்ணே. டேய் தம்பி
கடைசி 3 3 மினிட்ஸ். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
கீழே உட்கார சொல்லுங்க, கீழே உட்கார சொல்லுங்க. தம்பி ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கேப்டன் வந்துருங்க.
தமராக்கி நாமனூர் வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சுனே, கொஞ்சம் வாங்கண்ணே. ஏமா கடைசி 2 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். அண்ணே தமராக்கி நாமனூர் வந்துருங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுச்சு. வாங்கண்ணே, லேட் பண்ணிடாம வந்துருங்க, மேட்ச் முடிஞ்சுச்சு. இளையாங்குடி 15, பேரணிப்பட்டி 7.
அண்ணே தமராக்கி நாம அண்ணே கொஞ்சம் வாங்க அண்ணே. அண்ணே முடிஞ்சுனே.
15-8. இளையாங்குடி 15, பேரணிப்பட்டி 8. அண்ணே Thamaraki sports club Thamaraki top news காலை நினைவாக நாமனூர் வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சு. அண்ணே ஒராம் டு கேப்டன் கமிட்டி கொஞ்சம் வாங்கண்ணே. கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்கார கவனத்துக்கு லாஸ்ட் ஃபார் 1 மினிட். ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம்.
பச்சைமாட்டா சுரேஷ்
நடந்து முடிந்த சுற்றில் இளையாங்குடி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய பேரணிப்பட்டி அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
வாங்க தம்பி, உட்காரு. தம்பி 2, தம்பி பேரணிப்பட்டி 2, தம்பிங்க தம்பி 7, பேரணிப்பட்டி நம்பர் 7.
தமராக்கி ஸ்போர்ட்ஸ் கிளப் தமராக்கி Thamaraki sports club Thamaraki டாப்லிஸ் காலை நினைவாக நாமலூர். அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே. நாமலூர் வாங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சு லேட் பண்ணிடாதீங்க, வந்துருங்க. உங்களுக்கு அறிவிச்சு அரை மணி நேரம் ஆச்சு.
அண்ணே தமராக்கி அண்ணே நாமனூர் கொஞ்சம் வாங்கண்ணே. வாண்ணே வாங்கண்ணே.
அண்ணே தமராக்கி நாமலூர் வாங்கண்ணே.
அண்ணே ரொம்ப நேரம் அறிவிச்சு வச்சேனே. நீங்களும் மாமா பண்ணி ரொம்ப நேரமா நிக்கிறீங்க. நீங்க முன்னாடி வந்தா தான் கொஞ்சம் டீம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே.
அண்ணே அதுக்கு அடுத்தபடியா சண்டே ஸ்போர்ட்ஸ் கிளப் வெள்ளலூர் இளைஞர் கபாடி குழு அளவை முத்துப்பட்டி கொஞ்சம் ரெடி ஆகிக்காங்கண்ணே. இதுக்கு அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு.
அண்ணே பாட்டு போட்டு விடுங்க. அண்ணே உறங்காமட்டே கேப்டன் தம்பி தீபு தம்பி இங்க வாடா டேய்.